நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் பாம்ப கோயில் சந்தையில் நடந்த ஆட்டு சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாம்ப கோயில் சந்தைனாலே வந்து கிடா மறிகள்லேருந்து செங்கிடாய்கள், செங்குட்டிகள், ஏகப்பட்ட குட்டிகள் வந்து அமோக விற்பனை வந்து இருக்கும். இது வந்து பங்குனி உத்திரம் வர்றதுனால வந்து கருங்கடாய்கள் வந்து அதிக அளவில் விற்பனை ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கருங்கடா வந்து விலை முடிஞ்சு அவங்க ரூபாயை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள் வந்து ஏகப்பட்ட குட்டிகள் வந்து பாம்ப கோயில் சந்தைனாலே பெரிய சந்தை இருக்கிறதுலே நல்ல குட்டிகள் வந்து நிறையா வரும். அதிக அளவு வியாபாரிகள் மற்றும் அதிக அளவில் சம்சாரிகள் வரக்கூடிய ஒரே சந்தை வந்து பாம்ப கோயில் சந்தை. இந்த வார சந்தையில் வந்து எனக்கு பிடிச்ச ரொம்ப ரொம்ப ஆடுனா பார்த்திங்கன்னா, ஒரு சீனி ஆடு ஒரு ரெண்டு குட்டியோடு வந்துருந்தது. அதோட விலை பார்த்திங்க அப்படின்னா 32,000 சொன்னாங்க. நீங்கள் வீடியோவில் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த சீனி ஆடு. குட்டியே அழகாக வளர்த்துருக்கு பாருங்க அந்த சீனி ஆடு. விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 சொன்னாங்க. எனக்கே ஆசை கொடுத்துட்டு எடுக்கணும் அப்படின்னு.
ரெண்டு கிடாமரியா?
ஆமாம், ரெண்டு கிடாமரி 990.
990ன்னு முடிஞ்சதோ? கேள்ல. பொடி குட்டி என்ன விலையோ? ஆ, பொட்டை குட்டியா?
இந்த வாரம் சந்தைக்கு வந்ததுலேயே கருப்பு கிடாவில் இதுதாங்க பெரிய கிடா. விலை பார்த்திங்க அப்படின்னா 30,000 ரூபா சொன்னாங்க.
அண்ணே, ரெண்டு மாதிரியும் சேர்த்து என்ன விலைண்ணே? ஒன்று பொம்மரி, ஒன்று கிடாமரியா? எது பொம்மரி? ஃபைனல்னா என்ன விலைன்னு கொடுப்பீங்க முடிவா? ரெண்டுமே?
ரெண்டுமா? ரெண்டும் ஃபைனல்னா ஒரு 13,500.
சரிண்ணே. என்ன விலை தம்பி சொல்லுதிய?
9 ரூபா சொல்லுதுண்ணே.
ஆ, ரெண்டையும் சேர்த்தா? பொருத்தமாக கேட்டு கொண்டு போக வேண்டியதானே?
அஞ்சு குட்டிப்பா.
ஆமாம்.
அஞ்சு குட்டி 7 ரூபா சொன்னானே.
எல்லாம் கிடாமரியா பொம்மரியாண்ணே?
ரெண்டு, ஒரு பொட்டை மாதிரி, நாலு கிடாமரி.
என்ன விலைண்ணே?
11 ரூபா.
ஃபைனலாக என்ன விலைண்ணா கொடுப்பீங்க?
ஃபைனலாக 10 ரூபா.
அது எடுத்து. என்ன விலைண்ணே?
18,000.
முடிவா என்ன விலைண்ணா கொடுப்பீங்க?
16,500.
சரிண்ணா. அண்ணா, ரெண்டு மாதிரி என்ன விலைண்ணே?
35.
ஃபைனலாக என்ன விலைண்ணா கொடுப்பீங்க?
32.
என்ன விலைக்கு கேட்குறாங்க?
28 வரை கேட்டுட்டு.
28. சரி. பொட்டு குட்டியா? எட்டயபுரம் குட்டியா? ஒரு ஜோடி என்ன விலை?
ஜோடி
என்ன விலை?
12 ரூபா.
12 ரூபா. முடிவா என்ன விலைண்ணா கொடுப்பீங்க?
முடிவா எப்படி வேணும்?
முடிவா? எல்லாமே பொட்டை குட்டியா?
ஒன்று தான் கிடா குட்டி இருக்கு.
சரி, முடிவா என்ன விலைண்ணா கொடுப்பீங்க?
முடிவா எப்படி கேளு நீ.
முடிவானா 10 ரூபான்னு கொடுத்து.
10 ரூபான்னா.
சரிங்கண்ணா. பாட்டி வாங்கியிருக்கீங்களோ? என்ன விலைண்ணா வாங்குனீங்க? 12ஆ? ரெண்டு கிடாமரியா? என்ன விலைண்ணா வாங்குனீங்க? என்ன விலைண்ணா வாங்குனீங்க? ஜோடி ரெண்டுமே கிடாமரி தானா?
ரெண்டுமே கிடா குட்டி, நல்ல குட்டி. வேற எதுவும் வேண்டாலும் இங்க வந்து வாங்கிக்கலாம். சரியா, வரட்டுமா?
ரைட்ண்ணா, போய்ட்டு. அஞ்சு என்ன விலைண்ணே?
ஜோடி வந்து 11,500. 11 ரூபா கேட்டாங்க.
அஞ்சுமே கிடாமரி தானா?
ஆமாம்.
இறக்கடி குட்டி தானே? ரெண்டு குட்டி என்ன கிடாமரியாண்ணே? ரெண்டும் சேர்த்து ஒன்று 4300ஆ? ரெண்டுமே கிடாமரி தான். ரெண்டும் சேர்த்து 8,600. அதிகம் தான். சந்தை எப்படி இருந்தது இந்த வாரம்? சந்தை
இந்த வாரம் விலை அதிகம் தான்.
அதிகம் தான். சரிண்ணே.